வணக்கம் நண்பர்களே. தீர்க்கதரிசி மிகவும் சிறிய எளிமையான நூல். ஆனால் இதை வாசிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா இதில் தத்துவம் இருக்குது, ஆன்மீகம் இருக்குது, கவித்துவம் இருக்குது. அதன் அழகுக்காக, அந்த வார்த்தைகளின் அழகுக்காக, அதில் சுட்டி காட்டப்படும் முரண்களுக்காக, அந்த தெளிவுக்காக, கலீல் ஜிப்ரான் முன்வைக்கும் அந்த பார்வைக்காக, அவர் வெளிப்படுத்தும் விதத்துக்காக, இப்படி பல காரணத்துக்காக இதை நாம் வாசிக்கலாம். நான் 25 வருடங்களுக்கு மேலாக வாசிச்சிருக்கேன். இன்னும் நான் முழுதாக வாசிக்காத பகுதிகள் நிறைய இருக்குது. போன வருஷம் இதை நான் மொழிபெயர்க்க தொடங்கின போது தான் முழுதாக வாசித்தேன். முதல் முதலில் அப்போதான் ஆங்கிலத்தில் வாசித்தேன். ஏன்னா தமிழில் கவிஞர் புவியரசுவின் மொழிபெயர்ப்பு அழகானது. ஆனால் அதில் நிறைய பிழைகள் இருக்குது. அவர் கவிஞராக இருந்தாலும் அவரோட மொழிபெயர்ப்பு கவித்துவம் நிறைந்ததாக எனக்கு தோணலை. அதை இன்னும் செம்மைப்படுத்த முடியும்னு தோணுச்சு. அதை தவிர தற்போது இருக்கும் நூல் காப்பிரைட் மூலமாக ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க. அது தவறு கிடையாது. ஆனால் கலீல் ஜிப்ரான் பரவலாக எல்லோரையும் சென்றடையணுங்கிறது தான் என்னுடைய நோக்கமும் விருப்பமும். அதன் அடிப்படையில் தான் நான் இதை முற்றிலும் புதிதாக மொழிபெயர்த்தேன். அப்போ நிறைய நான் தெரியாத விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போதும் நான் புரிந்து கொள்ளாத, இதுவரை வாசிக்காத பகுதிகள் இன்னும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ எல்லோராலும் இந்த நூலை வாசிக்க முடியாட்டியும் இந்த அத்தியாயத்தை, இந்த அன்பு குறித்த அத்தியாயத்தை மட்டுமாவது வாசிங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா நான் அறிந்த வரையில் இவ்வளவு அழகாக எளிமையாக அன்பை பற்றி யாருமே பேசினது கிடையாது. நான் கலீல் ஜிப்ரானை ரொம்பவும் மதிப்பது அதன் காரணமாகத்தான். அது ஒரு நூல் எப்படி எழுதப்பட்டிருக்குன்னு நம்மளால் உள்ளுணர்வை கொண்டு கண்டுபிடிச்சிட முடியும். ஏன்னா எழுத்து என்பது ஒரு தனி மனிதர் தனியாக மேற்கொள்ளும் செயல். அவரிடம் இருந்து என்ன வருது, அது எப்படி வருதுங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஒருவர் 400 1500 பக்கங்களை எழுதிட்டு அதை வெட்டி ஒட்டி திருத்தி செம்மைப்படுத்தலாம். இல்லை 40-50 பக்கங்களை ஒரே மூச்சில் எழுதி முடிக்கலாம்.
இப்போ இதில் எது சரி எது தவறுன்னு சொல்வது கடினம். உதாரணத்துக்கு எழுத்தாளர் சுந்தர் ராமசாமி எனக்கு பிடித்த எழுத்தாளர்களில் ஒருவர். அவர் ரொம்பவும் செம்மைப்படுத்தி எடிட் பண்ணி ரொம்ப கச்சிதமாக தான் தன்னுடைய படைப்புகளை வெளியிடுவார். அவர் 30-40 வருடங்களுக்கு மேலாக எழுதிட்டு இருந்தார். ஆனால் அவர் எழுதினது மொத்தமே 3 நாவல்கள் தான். அவ்வளவு கச்சிதமாக இருக்கும். இன்னொரு பக்கம் அசோகமித்திரன், அவர் அப்படியெல்லாம் கச்சிதமாக வெட்டி எடிட் பண்ணியெல்லாம் செய்வார்னு தெரியல. அவருடைய எழுத்தே ரொம்ப கச்சிதமாக இருக்கும். ஆனால் கவிதைன்னு வரும்போது அது சரிப்படாது. கவிதை என்பது ஒரு கட்டில்லாமல் செல்வது தான். தர்க்கத்தை கொண்டு அளவீடுகளை கொண்டு தடுத்து நிறுத்த முடியாது. அதே சமயம் ரொம்ப திகட்டவும் கூடாது. அந்த கவித்துவம், அழகு எல்லாம் ஒரு அளவுக்கு தான் இருக்கணும். அதிகமாக இருந்ததுன்னா திகட்டி விடுவதற்கும் வாய்ப்பு உண்டு. அதனால தான் தீர்க்கதரிசி முக்கியமான நூல்னு சொல்வதற்கு காரணம் அதனுடைய அளவு, அதில் குறிப்பிட்டிருக்கப்பட்ட விஷயங்கள். இது திகட்டவே திகட்டாது நம்மளுக்கு. ஏன்னா ஒவ்வொரு அத்தியாயமும் வெவ்வேறு தலைப்புகளால் ஆனது. ஒவ்வொன்றுக்கும் உள்ள நெருங்கிய தொடர்பு இருக்குது. அது இது காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும் விதம், அல் முஸ்தபாங்கிற ஒரு வயதான ஒருவர் தன்னுடைய வாழ்வின் அனுபவங்களை மற்றவருக்கு சொல்வது போல, இதெல்லாம் ரொம்ப அழகான விஷயங்கள். இதெல்லாம் நீங்கள் கவனிச்சிங்கன்னா இன்னும் நன்றாக ரசிக்க முடியும். இப்போ இந்த அத்தியாயத்தை பார்க்கலாம். அல்மித்ரா சொன்னால், அன்பை பற்றி பேசுங்கள். அவர் தலையை உயர்த்தி மக்களை பார்த்தார். அவர்களிடையே மௌனம் சூழ்ந்தது. இது ரொம்ப அழகான வரின்னு நான் சொல்லுவேன். நல்ல ஒரு தொடக்கம் இந்த நூலுக்கு. ஏன்னா நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, அவர் அல் முஸ்தபா அவர் தான் முக்கியமான மனிதர். ஆனால் அவர் ரொம்ப எளிய மனிதராக இருக்கார், ரொம்ப மென்மையானவராக இருக்கார். கவனித்து பார்த்தீங்கன்னா அல்மித்ரா தான் ஒரு தலைவி போல கூட்டத்தை கட்டுப்படுத்துகிறா. அவர் சொல்கிறத எல்லாரும் கேட்குறாங்க. ஆனால் ஒருவருடைய முக்கியத்துவம் வந்து அவர் எப்படி நடந்து கொள்கிறாருங்கிறதுல இல்லை, அவரை பார்த்து மற்றவங்க எப்படி நடந்து கொள்கிறாங்கங்கிறத வச்சு. ஒருவரை பார்த்தோன்னே எல்லாம் கை கட்டி ஓரமாக நின்னோம்னா அவர் பெரிய ஆள் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அவர் போனதுக்கப்புறம் நம்ம என்ன செய்வோம் யோசிச்சு பாருங்க.
இப்போ நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது நம்ம பார்த்துருப்போம். வாத்தியார் வந்தாருன்னா அப்படியே பவ்யமாக நெளிஞ்சிட்டு போன உடனே கேலி செஞ்சு சிரிப்போம் இல்லையா? இப்போ அது உண்மையான பணிவா? இப்போ அந்த பணிவு யாரிடம் இருந்து வந்தது? அது அதிகாரத்தினால் வந்தது. அது உண்மையான மதிப்பு மரியாதை கிடையாது. உண்மையான மதிப்பு கொண்ட மாணவர்களாக இருந்தாங்கன்னா அவர் இயல்பாக இருப்பார், அந்த பசங்களும் இயல்பாக இருப்பாங்க, இயல்பாகவே அவரை மதிப்பாங்க. அதுதான் இங்கே சுட்டி காட்டப்படுது. அவர் ஒன்றுமே சொல்லலை. நான் பேசுகிறேன் பேசலை, அமைதியாக இருங்க, ஏன் சத்தம் போடுறீங்க, ஒன்றுமே சொல்லலை. அவர் தலையை உயர்த்தி பார்க்குறாரு, எல்லாருமே அமைதியாயிடுறாங்க. எல்லாருமே எளிய மக்கள். உழுவதை விட்டுட்டு ஓடி வந்தவன், திராட்சை ரசம் பிழிவதை விட்டுட்டு வந்தவன், அவங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும்? ஒரே குழப்பமும் கூச்சலுமாக தான் இருக்கும். அவர் எப்போ போகிறாரு, எங்கே போகிறாரு, என்ன ஆக போகுது, எதுவுமே தெரிஞ்சிடாது. அவங்களுக்குள்ளேயே பேசி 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 ஏதோ ஒரு புரிதலை உருவாக்கி இருப்பாங்க. எளிய மனிதர்கள் அதுதான், அவங்களால கேட்கவும் முடியாது. இதெல்லாமே ரொம்ப அழகான விஷயங்கள். கவனிச்சு பாருங்க. அவர் குழந்தைகளை போல மக்கள் இருக்காங்க. ஒரு ஆசிரியை போல கண்டிப்பான ஒரு பெண்ணா அல்முத்ரா இருக்காங்க. அவளுக்கு நடுவில் இவர் வந்து அந்த குழந்தைகளுக்கு நடுவே வித்தை காட்ட வந்த ஒரு மந்திரவாதி போல, ஒரு சாண்டா கிளாஸ் போல தென்படுகிறார். இதெல்லாம் தான் நம்ம கற்பனை செய்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் நம்ம தமிழர்கள் நாம் வந்து எதையும் உருப்படியாக கற்பனை செய்து கொள்வதே கிடையாது. நம்ம சினிமா பார்த்தா கூட சினிமாவில் வந்து கண்கள் செவந்து அப்படியே கை முஷ்டியெல்லாம் முறுக்கிக்கிட்டு இருந்தா கூட உன்னை கண்டாலே எனக்கு கோபமாக வருதுன்னு வசனம் பேசினா தான் நம்மளுக்கு புரியும், ஓ அவன் கோபமாக இருக்கான்ட்டு. நம்ம அப்படிப்பட்ட மனிதர்கள். ஆனால் இதையெல்லாம் கவனிச்சோம்னாலே நம்ம புரிந்து கொள்ள முடியும். இதிலிருந்து அந்த காட்சியை நம்மால் உருவகித்து கொள்ள முடியும். அதுதான் முக்கியம். நம்ம அந்த வாசிப்பினூடாக நம்ம கற்பனையையும் வளர்த்துக்கலாம். உடனே கற்பனைன உடனே இப்போ இந்த இடத்துல எதை பற்றி அவர் விளக்கலை கவனிச்சு பாருங்க. அவங்க ஒரு சதுக்கத்துக்கு போகிறாங்க, பேசுகிறாங்க. அந்த சதுக்கம் எவ்வளோ பெருசு இருந்தது, அங்கே எத்தனை மக்கள் நின்றுருந்தாங்க, என்ன மாதிரி உடை அணிஞ்சிருந்தாங்க, அல் முஸ்தபா என்ன மாதிரி உடை அணிஞ்சிருந்தார், இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள். நாம் பெரும்பாலும் நம்முடைய தமிழ் நாவல்கள், சிறுகதைகள், மற்ற எல்லா விதமான புனைவுகளையும் எடுத்துக்கிட்டோம்னா இப்படி ஆணை பற்றி, பெண்ணை பற்றி, அந்த சூழலை பற்றி இப்படி இந்த வர்ணனை தான் அதிகமாக இருக்கும். நாம் அதை தான் கற்பனை செய்கிறதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். உண்மையில் அது சரியான வாசிப்பு கிடையாது. ஏன்னா ஒரு அல் முஸ்தபா என்ன மாதிரி உடை அணிஞ்சிருந்தாருங்கிறது அவர் என்ன பேசுகிறாருங்கிறத மாற்றி அமைக்குமா?
அவர் உடையை பற்றின குறிப்புகள் இருந்தால் அந்த பண்பாட்டை பற்றி நம்மளுக்கு தெரியணும். அவர் எந்த காலத்தில் இதை பேசினார், இந்த குறிப்புகள்லாம் வரணும். அப்போது அது வந்து தரவுகளை நோக்கி சென்றுவிடும். அப்போ நம்முடைய கவனமே மாறிடுது. இந்த நுட்பங்களெல்லாம் நாம் புரிந்து கொள்ளணும். ஒன்று சொல்கிறதுக்கு விஷயம் இல்லை அப்படின்னா நம்ம அந்த மாதிரியான பில்டப்பெல்லாம் கொடுக்கலாம். கதை நல்லா இல்லைன்னா பெரிய ஹீரோவை போட்டு கிளாமரான ஹீரோயினை போட்டு நிறைய செலவு பண்ணி எடுத்தால் படம் ஓடிரும் இல்லையா? அது போல தான் பல நூல்கள் எழுதப்படுது. அதனால தான் இந்த நூல் ரொம்ப முக்கியம்னு சொல்வதற்கு காரணம், அந்த மாதிரி எந்த ஜிகினா வேலையும் இதில் கிடையாது. அதை நீங்களே வாசிக்க வாசிக்க புரிந்து கொள்வீர்கள். நான் முன்னரே சொன்னது போல் முடிஞ்சால் இந்த அத்தியாயத்தை மாத்திரமாவது நீங்கள் வாசித்து பாருங்கள். பின்பு உரத்த குரலில் அவர் பேசினார். அன்பு உங்களை அழைக்கும்போது அவனை பின்தொடருங்கள். அவன் பாதை கரடுமுரடாகவும் செங்குத்தாகவும் இருக்கலாம். இது நம்ம எல்லோருக்குமே இருக்கிற பிரச்சனை தான். அன்பு அப்படின்னா அதை நம்புவதா கூடாதா, இதெல்லாம் யாரும் சொல்ல முடியாது. ஒரு தனி மனிதர் எடுக்க வேண்டிய முடிவு. நம்மிடம் அன்பு இருந்தால் நம்மால் அன்பை கண்டுகொள்ள முடியும். நாம் உண்மையானவராக இருந்தால் உண்மையான மனிதர்கள் தான் நம்மளை தேடி வருவாங்க. இது நம்முடைய வாழ்க்கையை கவனித்து பார்த்தா தெரியும், நம்ம சுற்றி இருக்கிறவங்க வாழ்க்கையை கவனித்து பார்த்தாலும் தெரியும். அப்போது அன்பை தொடர்வதா இல்லையா அப்படிங்கிறது நாம் முடிவு செய்யணும். கடவுள் வந்து சொல்ல மாட்டார், பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்ல மாட்டாங்க, அது நம்மளுக்கு தெரியணும். இப்போது முடிவு எடுத்துட்டோம்னா அது எங்கே கொண்டு போய் சேர்க்கும்னு நம்மளுக்கு தெரியாது. அந்த பாதை எப்படி இருக்கும்னு தெரியாது. அது கரடுமுரடாக செங்குத்தாக இருக்கலாம், எவ்வளோ நேரமாகும், எங்கே சென்று முடியும் நம்மளுக்கு தெரியாது. அவனது சிறகுகள் உங்களை அணைக்கும் போது அனுமதியுங்கள். ஏன்னா நம்ம எப்பவுமே நம்ம அன்பை காட்டி கொள்ளும்போது ரொம்ப மென்மையாக, பவ்யமாக, பணிவாக தான் இருப்போம். யாரும் கோபத்தோட எரிச்சலோட தன்னுடைய பிரியத்தை வெளிக்காட்ட மாட்டாங்க. அப்போது அன்பு கொண்ட இருவர் வந்து முதலில் தங்களிடம் இருக்கும் அழகான ரசிக்கத்தக்கவற்றை தான் பகிர்ந்து கொள்வார்கள். அதே சமயம் தங்களிடம் இருக்கும் சில ரகசியங்களை மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளாதவங்களையும் பகிர்ந்து கொள்வார்கள். அதுதான் அணுக்கத்தை தருது. ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சதையே நம்ம ஒருவர்கிட்ட பகிர்ந்து கொண்டோம்னா எந்த அணுக்கமும் உருவாகாது. யாருக்குமே தெரியாத சில விஷயங்களை தனிப்பட்ட வரையில் பகிர்ந்து கொள்ளும்போது தான் அந்த நெருக்கம் உருவாகும். அதே சமயம் நாம் எல்லாவற்றையும் முழுசாக எல்லாரிடையும் பகிர்ந்து கொள்ள முடியாது. நமக்குன்னு சில ரகசியங்கள் இருக்கும். சில ஒளிவு மறைவுகள் இருக்கணும், இருந்தாகும். அதை தவிர்க்கவே முடியாது. அப்போது நாம் அப்படி மறைச்சி வச்சிருக்கிறது வந்து நம்மை அறியாமல் இன்னொருவரை காயப்படுத்தக்கூடும். நாம் சொல்லும் சொல், நம்முடைய முகச்சுளிப்பு, செய்கை, நாம் சொல்லும் விதம் ஏதாவது ஒன்று இன்னொருவரை காயப்படுத்தும். அப்படி காயப்படுத்தி அந்த காயம் வந்து உள்நோக்கமற்றது, வேணு வேணே செய்யலை அப்படின்னெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக தான் நெருக்கம் உருவாகும், ஒரு நம்பிக்கை ஏற்படும். அப்படி தான் அன்பு வளரும். எடுத்த உடனே காயப்பட்டுட்டோன்னு உடனே கோவப்பட்டோம்னா அந்த நெருக்கம் உருவாகாது. அவன் பேசும்போது அவனை நம்புங்கள். பனிக்கால வாடைக்காற்று உங்கள் பூந்தோட்டத்தை சிதைப்பது போல அவன் குரல் உங்கள் கனவுகளை சிதறடிக்கலாம். இது நம் எல்லோருக்கும் நிகழ்வது தான். நம்ம ஃபோட்டோவில் பார்க்குற ஒருத்தரை நேரில் பார்த்தோம்னா வித்தியாசமாக இருப்பார். எழுத்தில் வாசிக்கும் ஒருவரை நேரில் சந்தித்தோம்னா வேறு மாதிரி இருப்பாங்க. இது வரைக்கும் நான் அவங்க குரலையே கேட்டதே இல்லைன்னா அந்த குரல் நம்மளுக்கு ஒரு மாதிரி வித்தியாசமாக தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ அன்பு தான் அங்கே முக்கியம். ஒருவருடைய தோற்றமோ அவருடைய பேச்சோ நடவடிக்கைகளோ கூட முக்கியம் கிடையாது. அதெல்லாம் அன்பு அந்த நெருக்கத்தை ஆழமாக்க வலுப்படுத்த உதவும் என்றாலும் உண்மையான அன்பு எந்த காரண காரியமும் அற்றது. அன்பு உங்களுக்கு கிரீடமும் சூட்டும், உங்களை சிலுவையிலும் ஏற்றும். அன்பு நமக்கு அனுபவப்பட்டிருப்போம் எல்லாருமே இல்லையா? காதலில் விழும்போது ஒரு பறக்கிறது போல் ஒரு ஃபீலிங் வரும். நான் தான் இந்த உலகுக்கே ராஜா போல் ஒரு எண்ணம் வரும். ரொம்ப மகிழ்ச்சியாக உணர்வோம். அதே சமயம் நம்ம அன்புக்குரியவரை பார்க்க முடியல அப்படின்னா நம்ம துக்கத்தில் தவிப்போம், கதறுவோம். அதுவும் அன்பின் ஒரு பகுதி தான். அவன் நீங்கள் வளர உதவுவான், உங்களை வெட்டி செப்பனிடவும் செய்வான். நாம் புதுசு புதுசாக ஏதாவது கற்றுக்குவோம், கவிதை எழுதத் தொடங்குவோம், நல்லா உடை அணியத் தொடங்குவோம், நல்ல விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்குவோம். அதே சமயம் பிடிக்காத விஷயங்களை விடுவோம். ஸோ நம்ம முழுக்கவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நம்மளை பாலிஷ் பண்ணிக்க தொடங்குவோம். அதாவது நாம் அதை செய்ய மாட்டோம், ஆனால் இன்னொருவருக்கு பிடிக்குதுங்கும்போது, அவர் நம்மளுக்கு பிடித்தவருங்கும்போது அவருக்கு பிடித்தவராக நம்ம வெளிப்படுத்தி கொள்வதில் நாம் மகிழ்ச்சியாக உணர்வோம். உங்கள் உயரத்துக்கு இணையாக எழுந்து சூரியனை ஸ்பரிசிக்கும் மென்மையான கிளைகளை தொடுவான். அடிவரை சென்று புவியை இறுக பற்றி இருக்கும் வேர்களை உழுக்கவும் செய்வான். அது தவிர்க்கவே முடியாது. அன்பு எப்பவுமே நம்ம எல்லைகளை சோதித்தபடியே இருக்கும். நம்மளை நிம்மதியாக இருக்கவே விடாது. தனிமையில் இருந்தோம்னா ரொம்ப கஷ்டப்படுவோம். சேர்ந்திருந்தாலும் போதாது.
அது எல்லா விதத்துலேயும் நாம் யார், நாம் எந்த வரை எல்லை வரை செல்வோம், என்னென்னலாம் செய்வோம், எதெல்லாம் விட்டு கொடுப்போம், இப்படின்னு பல விதங்களில் நம்மளை சோதித்து கொண்டே இருக்கும். அறுவடை செய்த தானிய கட்டுக்களைப் போல உங்களை ஒன்றிணைப்பான். அவற்றிலிருந்து தானியங்களை நீக்குவது போல உங்களை நிர்வாணமாகவும் ஆக்குவான். உமிகளிலிருந்து உங்களை சலித்து எடுப்பான். வெண்மையான மாவாகும் வரை உங்களை அரைக்கவும் செய்வான். சரியான பதம் வரும் வரை உங்களை பிசைவான். சுருக்கமாக அன்பை நாம் தேர்ந்தெடுக்க முடியாது, அதை நிகழ அனுமதிக்கணும். அது என்ன பண்ணும்னே தெரியாது. நம்ம பலரும் உண்மையான அன்புக்கு பயப்படுவது அதுதான். ஏன்னா நாம் எல்லோருமே ஒரு அடையாளத்தை வச்சுருக்கோம், ஒரு ஆளுமையை உருவாக்கி வச்சுருக்கோம். அதை தான் இந்த உலகத்துக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கோம். நாம் எப்போதும் அந்த அடையாளத்தின் அடிப்படையில், அந்த ஆளுமையின் அடிப்படையில் தான் நம்மளை வெளிப்படுத்தி கொள்ளணும், மற்றவர்கள் நம்மளை பார்க்கணும் அப்படின்னு விரும்புவோம். ஆனால் அன்பு அதையெல்லாம் மாற்றி அமைக்கும். அதை சொல்லவே முடியாது. அது எந்த அளவு நம்மளை மாற்றும்னே சொல்ல முடியாது. அது உண்மையாக காதலித்து பார்த்தவர்களுக்கு, அன்பை உணர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் அது புரியும். பிறகு கடவுளின் புனித விருந்துக்கான புனித அப்பமாக உங்களை தன் புனித நெருப்பில் வீசி எறிவான். இப்போ அன்பு செய்வதையெல்லாம் கடவுளின் விருந்துக்கு நம்மளை தயார் செய்வது தான். எவ்வளவு அழகான வரி, யோசிச்சு பாருங்க. நாம் நினைக்கிறோம் அன்பு அதன் அளவில் முழுமையானது, அன்பே போதும் அப்படின்னு நினைக்கிறோம். அது கிடையாது. அன்பு என்பது நம்மளை தயார் செய்யும். அதான் சொல்ல, நம்மளை எல்லைகளை சோதிச்சுக்கிட்டே இருக்கும். இன்னும் இன்னும் இன்னும்னு நம்மளை கீழே தள்ளி மிதிக்கும். நம்முடைய அகங்காரத்தை சுக்குநூறாக உடைச்சு எடுக்கும். நம்ம அகங்காரத்தை கொண்டு அன்பு செலுத்தவே முடியாது. அகங்காரம் இருந்தது அப்படின்னா நம்ம அதற்கு பின்னாடி எதையோ மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். அப்போ அதுவும் முழுசாக வெளிப்படுத்தப்பட்டாதான், அதையும் நாம் வெளியில் காட்டினாதான் நாம் உண்மையான அன்பு செலுத்துகிறோன்னு பொருள். அப்போ தான் யாராவது நம்ம மீது உண்மையாகவே அக்கறை கொண்டு இருக்காங்க, அன்பு செலுத்துகிறாங்கங்கிறது பொருள். இன்னொருவிடமிருந்து நாம் எதையாவது மறைக்கணும்னு நினச்சோம்னா, இன்னொருவர் நம்மளிடம் எதையாவது மறைக்க முயன்றாங்கன்னா அங்கே உண்மையான அன்பு இல்லைன்னு தான் சொல்லணும். அதே சமயம் முன்னாடியே சொன்னது போல், ஒருவர் எவ்வளோ முயன்றாலும் தனக்குள்ளே இருக்கும் எல்லாவற்றையும் இன்னொருவரிடம் வெளிப்படுத்தி விடவே முடியாது. அப்போ ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா அன்பு என்பது வளர்ந்து கொண்டே செல்லும். ஏன்னா புதுசு புதுசாக நாம் நமக்குள்ளே எதையாவது கண்டுபிடிச்சிக்கிட்டு இருப்போம், நம்ம கூட இருக்கிற அவருக்குள்ளே ஏதாவது கண்டுபிடிச்சிட்டு இருப்பார். ஸோ நம்ம பகிர்ந்து கொள்வதற்கு நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அன்பில் உண்மையில் வளர்ந்துக்கிட்டே இருப்போம். அதுதான் அன்பில் வாழ்வது. அன்புங்கிறது ஒரு அச்சீவ்மெண்ட் கிடையாது.
திருமணம் செஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் வேலண்டைன்ஸ் டே, வெட்டிங் அனிவர்சரியை செலிப்ரேட் பண்ணுறது பேர் அன்பு கிடையாது. அந்த வேலண்டைன்ஸ் டேலையும் அந்த வெட்டிங் அனிவர்சரிலையும் நாம் முன்னாடி கொண்டிருந்த அதே அன்பு இருக்கா? இன்னும் அதே ஆழத்தோட உண்மையோட இருக்கா? அதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். இதையெல்லாம் அவன் செய்து முடித்தபின் உங்கள் இதயத்தின் ரகசியத்தை அறிந்து கொள்வீர்கள். அந்த அறிவு வாழ்வின் இதயத்தின் ஒரு பகுதியாகிவிடும். இன்னொரு அழகான வரி, கொஞ்சம் நம்ம புரிஞ்சிக்கணும். எந்த விதமான அறிவும் வீணா போகாது. நம்ம சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்டோம், நீச்சல் அடிக்க கற்றுக்கிட்டோம்னா நான் வாழ்நாள் வரைக்கும் அது நமக்கு நினைவில் இருக்கும். அதை போல தான் நாம் கற்றுக்கொண்டது எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். வட்டம்னா என்னன்னு தெரியும், சதுரம், முக்கோணம், இதெல்லாம் என்னன்னு நம்மளுக்கு தெரியும். அதை நம்மளால் மறக்க முடியுமா? தமிழ்னா என்னன்னு தெரியும், இனிப்புனா என்னன்னு தெரியும், இருள்னா என்னன்னு தெரியும். இதெல்லாம் நம்ம என்னைக்காவது மறக்க முடியுமா? அப்போ நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது தான் நம்மளை அறியாமல் அதை நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்துவோம். அப்புறம் ஒரு குழந்தைகிட்ட நம்ம பேசுகிறோம்னா அங்கே இருட்டாக இருக்குது ஏதாவது ஒன்று சொல்லும்போது அந்த குழந்தை நம்மகிட்ட இருந்து அதை கற்றுக்கும். ஸோ இப்படி நம்ம கற்றுக்கொண்டது எதுவாக இருந்தாலும் அது வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு அறிவின் ஒரு பகுதியாக மாறிவிடும். அதை தான் வந்து பிரக்ஞைன்னு சொல்வது. பல மதங்களும் அதன் அடிப்படையில் தான் பிரக்ஞையை, கான்சியஸ்னஸை முன்னிறுத்துகின்றன. அதுதான் அறுதி உண்மைன்னு சொல்கின்றன. இந்த பிரபஞ்சம் தன்னளவில் பிரங்கை தன்மை கொண்டது அப்படிங்கிறாங்க. நாம் நம்முடைய பிரக்ஞையை வளர்த்து கொள்ளும்போது நாம் இந்த பிரபஞ்சம் பிரக்ஞை அடைவதற்கும் உதவுகிறோம்னு சொல்லலாம். இன்னும் விரிவாக வேறு கோணங்களில் பார்க்கலாம். அதையெல்லாம் அடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். நன்றி.